Manickam, hello
Hello,
Adyar போகணும்.
மன்னிச்சுக்கோங்க, இந்த வண்டி வராது.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், ப்ளீஸ்.
ம், உட்காருங்க. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க.
ஒருத்தங்கிட்ட ஒரு பொண்ணு ரொம்ப நாள் பழகுனதுக்கு அப்புறம் அவள் ஏழையாக இருந்தாலும் இரக்கம் உள்ளவன், கள்ளங்கபடம் இல்லாதவன், நல்லவன் தெரிஞ்சான் அந்த பொண்ணை என்ன செய்யணும்?
மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா நான் காதலிக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே?
அவர் யாராக இருந்தாலுமா?
மனசுக்கு பிடிச்சி போச்சுல்ல, யாரை இருந்தா என்ன?
அவர் யார் தெரியுமா?
யாருங்க?
நீங்கள் தான். I love you, I love you, I love you.
கொஞ்சம் கீழே இறங்குங்க, கொஞ்சம் கீழே இறங்குங்க. இதோ பாருங்க, நீங்கள் இந்த மாதிரி எண்ணத்தோட என் கூட பழகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா உங்களை கண்ணெடுத்து கூட பார்த்துக்க மாட்டேன். எனக்கும் காதலுக்கும் ரொம்ப தூரங்க. அதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களே பாருங்க. என்னை விட்டு விடுங்க, பாய்.
மாணிக்கம், ஏதோ தமாஸ் பண்றேன்னு நினைக்கிறீங்களா? என்னை இங்கேயே விட்டுட்டு போறீங்களே? எத்தனை நேரம் ஆனாலும் சரி, எத்தனை நாள் ஆனாலும் சரி, நீங்களா வந்து என்னை கூட்டு போற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். எனக்கு தெரியும் நீங்க வருவீங்கன்னு.
திரும்பி வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறதுனால ஏதோ என் மனசு மாற்றிக்கிட்டு உங்களை காதிக்கிறேன்னு நினச்சிதாங்க ஒரு மனிதாபிமானத்தில் தான் வந்தேன். உங்கள் வீடு வந்தாச்சு, கீழே இறங்குங்க.
நீ செய்யறதெல்லாம் ஸ்டைலா இருக்கியா?
நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, நீ பேசுற தமிழ் கூட ஸ்டைலா இருக்கியா? நீ என்ன சொன்னாலும் I love you, I love you, I love you. வரேன்டா கண்ணா. Super.
Super.
Happy Valentine's Day.
Happy Valentine's Day.
நான் நேசிக்கிறதுக்கு உங்களை விட யாருமே இல்லை. I love you all. Keep joining. Enjoy enjoy singing with Kalps.